முளைப்பாரி எல்லாம் ரெடியாகி இப்போ வந்து கிளம்பி அம்மன் கோயிலை சுற்றி பிடாரி கோயில் போயிருக்கு. போய் அங்கேருந்து திரும்பி ரிட்டர்ன் வரும் வந்து அதுக்கப்புறம் திருப்பி அம்மன் கோயில் வழியாக மா மாரியம்மன் கோயில் வழியாக இது குளத்துக்கு குளத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அங்கே போய் கிடாயெல்லாம் வெட்டி பூஜை பண்ணி பாலியை கொட்டிட்டு பாலியை தண்ணியில் போட்டுட்டு வந்துடுவாங்க. இப்போ நான் வந்து அந்த சத்தத்தில் வந்து நான் பேச முடியாது. அதனால் இப்போவே வந்து நான் அந்த இது தெரியும். இப்போ பாலி வரும்பொழுது நான் முன்னாடி வருவேன். ஆனால் நான் வந்து வாய்ஸ் கொடுக்க முடியாது. அப்போ சத்தம் சவுண்டு வரும்.
நான் அவங்க இப்பதான் இறக்கி விட்டுருக்கேன்.
பச்சை புள்ள எங்க மேல பாவம் பார்த்து இறக்கப்பட்டு முகத்தை கொஞ்சம் காட்ட மாட்டியா? வெள்ளிக்கிழமை காயும் காலம் பார்த்து பார்த்து படையில் போட்டு பூசவத்தோ மறந்து போனியா? பச்சை புள்ள எங்க மேல பாவம் பார்த்து இறக்கப்பட்டு முகத்தை கொஞ்சம் காட்ட மாட்டியா? புத்து மண்ணு வாசம் வந்து காத்து பேரு கண் திறந்து பார்க்க மாட்டியா? நல்ல நாள் கிழமை பார்த்து நல்லபடியா நாலு வார்த்தை காது குளிர சொல்ல மாட்டியா? அம்மா காது குளிர சொல்ல மாட்டியா?
சுத்து மண்ணு வீட்டுக்குள்ள குடியிருக்கும் நாகாத்தம்மா, பச்சை பாலு வாசம் பார்த்து வளைஞ்சு நெளிஞ்சு வாடியம்மா.
ஏன்
சுத்து மண்ணு வீட்டுக்குள்ளே குடியிருக்கும் நாகாத்தம்மா, பச்சை பாலு வாசம் பார்த்து வளைஞ்சு நெளிஞ்சு வாடியம்மா. சுத்த விட்டு வெளியே வந்தா சுத்த முன்னு யாரு சொன்னா? மச்சு வீடு கட்டிட்டாலும் மனசு விட்டு வெளியே வந்தா அம்மா நான் இறங்க கூடாதா? உருவாக்கி இருந்து வந்தாலாகாதா?
புள்ள பாருதே பாருத்த பாருத்தா பாருத்தாங்குது.
ஆமா, ஒரு பிள்ளைய தான் எல்லாம் இருக்கிறீங்க, யார்?
ஓ அத்தாச்சி எங்க காணோம்? பரவாயில்ல, பாம்பு வந்து நிறையா தான் வருது. ஏ யாழினி, தலையில வை யாழினி. தங்கச்சி எடுக்க சொல்லுதே.